விலை நிலைங்க பார்வையாளர்கள் கவனம்.
ஓகே. ஆ
நடைக்குதிரைக்கான பரிசளிப்பு அவசரப்படாதீங்க, வரமாட்டாங்க. வயலூர் குதிரைக்காரங்களே, அந்த மூன்றாவது பரிசை வழங்குகிற திரு வேலண்ணா ஒப்பந்தக்காரர் புதுப்பட்டி வேலண்ணா கலியமூர்த்தி அவர்களுக்கு நன்றி.
ஓகே.
அவர்களுக்கு நன்றி. வல்ல வேலு பிரபாகரன் வாயா ராசா, நீ லேட் பண்ண லேட் பண்ண எல்லாம் லேட் ஆகும். உடியா உடியா.
ஓகே.
பெரிய குதிரை கொடி, பெரிய குதிரை கொடி பரிசு வாங்கிக்கோங்க. எல்லாமே தினகரன் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர்.
ஓகேவா?
அடுத்த ரெண்டாவது செட்டு உறையூர் விஜயா வாங்க. மூன்றாவது செட்டில் திருச்சி மாரி ஒன்பது ஒன்பது ஏழு நண்பர்கள் திருச்சி மாரிஸ் ராஜா மூணு பேர் வாங்க. திரு பூண்டி ராமமூர்த்தி அவர்களை விழாமடை கலைக்கின்றோம். சரி ராமானுஜா, விடையார் வட்டம் கே வி ராமானுஜா வாங்க. ஏ மீச சின்ன குதிரை பறிச்சு கொடுக்குறோம்யா. பார்த்து ஆளை பிடிக்கணும். ரைட் கொடுங்க, தட்டை கொடுத்துருங்க. மீண்டும் சதக் அப்துல்லா பாய் நினைவாக முல்லா பாய் இருக்கிறா. தஞ்சை உதயா, தஞ்சை உதயா இருக்கிறா. செயலாளர் பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டுகிறார்.
தள்ளு தள்ளி. ஓகே.
உதயாதித்யலா இருக்கலா ரெண்டு அப்படி இல்லை. அடுத்து மூணாவது செட்ல K V Ramalingam,
O Ramanujam,
K V Ramanujam
ஆமா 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 ஆமா. சுரண்டாதீங்கடா போட்டு
கண்டியலா.
கொஞ்சம் ஒதுங்க, போட்டோ எடுக்கட்டும். இரண்டாம் பரிசு, இரண்டாம் பரிசு
அடுத்து மூன்றாவது பரிசு திருக்காட்டுப்பள்ளி போலீஸ் சந்தோஷ் அவர்கள் பட்டுக்கோட்டை பாலா, ரங்கராஜ நாட்டார் நடுப்பலகை பக்ரி குரு கோவிந்தராஜா. சரி பாக்கியா கோவிந்தராஜ் தான் உன் பேரு, பாலகிருஷ்ணன் எழுதியிருக்கு, பாலகிருஷ்ணன். சரி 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 வந்தாச்சு வந்தாச்சு. திருக்காட்டுப்பள்ளி போலீஸ் சந்தோஷ் இருக்கலா? பாலா இருக்கியா? பட்டுக்கோட்டை பாலா. ரங்கராஜ நாட்டார் நடுப்பலகை இருக்கலா? பக்ரி குரு இருக்கியா?
கோவிந்தராஜ், கோவிந்தராஜ், கோவிந்தராஜ்.
கோவிந்தராஜனுக்கு வந்தாச்சா? கோவிந்தராஜனுக்கு கையை காட்டினாங்க, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க, மூணு பேரும் பிரிச்சுக்கோங்க.
ஓகே அண்ணா, எடுத்துக்கிட்டீங்களாண்ணே?
அடுத்து நாகூர் விஹெச்எம் நூர் சாதிக், மலைக்கோவில் திருவரம்பூர், மூணு பேர் வாங்க. நீங்க எந்த ஊருமா? நான்காவது பரிசினை பெருமையோடு வழங்குகிற வானராங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு ராஜேந்திரன் அவர்களுக்கு நன்றி.
பரிசு ஒன்னா இருக்கு, மூணு பேரும் பிரிச்சுக்கிறீங்க. வாங்கப்பா, எல்லாம் மூணு பேர் வாங்க. நாகூர் வாங்க, கைய வைங்க.
அண்ணா எடுத்துட்டீங்களா?
எந்த கடையில் அரிசி வாங்குற?
வாங்கிக்க வாங்கி.
ஆ ஆ
அப்படியே பாருங்க தம்பி, தம்பி பாருங்க. ஆ சரி, ஓகே. அண்ணா எடுத்துட்டீங்களாண்ணே? ஓகே.
வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழக துணை முதல்வர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் இளைய நிலா உதயநிதி ஐயா அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட பந்தய விழாவில் சிறப்போடு கலந்து கொண்டு சிறப்பித்து பெருமை சேர்த்த மாட்டின் உரிமையாளர்கள், குதிரை வண்டி உரிமையாளர்கள், சங்க நிர்வாகிகள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், ஒளிபெருக்கி நிலையத்தார்கள், பரிசுகளை வழங்கிய வள்ளல் பெருமக்கள் மற்றும் இந்த இனிய விழாவிற்கு ஒத்துழைப்பு தந்த மாநகர கழக, நகர கழக, பேரூர் கழக, உள்ளாட்சி கழக, ஊராட்சி கழக, கிளை கழகத்தினை சார்ந்த அனைத்து அன்பு உடன்பிறப்புகளுக்கும் பூதலூர் வடக்கு ஒன்றியம் ஆற்றல் மிகு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் செல்லக்கண்ணு கல்லணை செல்லக்கண்ணு அவர்கள் சார்பாக நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். உங்கள் மத்தியில் இருந்து விடைபெறுவது தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ரேக்ளா பேரவையினுடைய மாநில அமைப்பாளர், மாநில விளம்பரதாரர் என்றும் உங்கள் ஊழியர் கரையப்பட்டி மணியார் ராமன் என்பதை சொல்லி அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Okay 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 sir, okay sir, okay. Ah ஓகேண்ணா, ஓகே.
அமைப்பினுடைய தலைவர் அண்ணன் கரையாம்பட்டி ராமன் அவர்களுக்கு பூதலூர் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக மிக மிக பிரம்மாண்ட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாங்கிங்க சார், சார் வாங்கிங்க.